என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். மகளிர் தின கவிதை. உணவளிப்பதில் அன்னபூரணி, உணவளிப்பதில் அன்னபூரணி, ஆதரிப்பதில் அன்னை தெரசா, ஆதரிப்பதில் அன்னை தெரசா, வீரத்தில் வேலு நாச்சியார், வீரத்தில் வேலு நாச்சியார், மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் கல்பனா சாவ்லா, மண்ணை விட்டு விண்ணை தொடுவதில் கல்பனா சாவ்லா, விஞ்ஞானத்தில் மேரி கியூப், விஞ்ஞானத்தில் மேரி கியூப், தவறுகளை தட்டி கேட்பதில் மலாலா, தவறுகளை தட்டி கேட்பதில் மலாலா, பொறுமையில் பூமாதேவி, பொறுமையில் பூமாதேவி. பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், இந்த விண்ணுக்கும் பாலமிடுவோம். பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், இந்த விண்ணுக்கும் பாலமிடுவோம். தொழிலும் தெரிந்திடுவோம், உணவு சமைக்க அறிந்திடுவோம், உழவு தொழிலும் தெரிந்திடுவோம், வீட்டை கூட்டி மொழுகிடுவோம், கட்டிடக்கலைகளிலும் தேறிடுவோம், வீட்டை கூட்டி மொழுகிடுவோம், கட்டிடக்கலைகளிலும் தேறிடுவோம். சரித்திர சாதனை பெண்கள் சேர்ந்திடுவோம், சரித்திரங்களை படைத்திடுவோம். சாதனை பெண்கள் சேர்ந்திடுவோம், சரித்திரங்களை படைத்திடுவோம். சமையல் அறை மட்டும் என்றும் பெண்களுக்கு சொந்தமில்லை, சமையல் அறை மட்டும் என்றும் பெண்களுக்கு சொந்தமில்லை. சாதிக்க நினைக்கும் பெண்கள் என்றும் சோர்ந்து போவதில்லை, சாதிக்க நினைக்கும் பெண்கள் என்றும் சோர்ந்து போவதில்லை. இங்கு இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா கனிஷ்கா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். மகளிர் தின கவிதை. பாசம் சுமந்தவள் தங்கையாகிறாள், பாசம் சுமந்தவள் தங்கையாகிறாள், உணர்வு புரிந்தவள் தோழியாகிறாள், உணர்வு புரிந்தவள் தோழியாகிறாள், நேசம் புரிந்தவள் மனைவியாகிறாள், நேசம் புரிந்தவள் மனைவியாகிறாள், உயிரை சுமந்தவள் தாயாகிறாள், உயிரை சுமந்தவள் தாயாகிறாள். பெண்களே மலராக இருங்கள், செடியில் மலர்ந்திருக்கும் மல்லிகையாக அல்ல, தண்ணீரின் அளவுக்கு தானும் உயரும் தாமரையாக. பெண்களே பெ- பெண்களே மலராக இருங்கள், வ- செடியில் மலர்ந்திருக்கும் மல்லிகையாக அல்ல, தண்ணீரின் அளவுக்கு தானும் உயரும் தாமரையாக. பெண்களே கொடியாக இருங்கள், கீழே பற்றி படர்ந்திருக்கும் கொடியாக அல்ல, கீழே பற்றி படர்ந்திருக்கும் கொடியாக அல்ல, கோட்டையின் உச்சியில் இருக்கும் வெற்றி கொடியாக, கோட்டையின் உச்சியில் இருக்கும் வெற்றி கொடியாக, வெற்றி கொடியாக. பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இப்படி சுமந்து சுமந்து என்று அந்த சுமையை கூட சுகமாக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பெண்கள். அன்னையாக அரவணைத்து, மனைவியாக உடன் பயணித்து, தோழியாக தோள் கொடுத்து, மகளாக மடித்தவிழ்ந்து, அன்பை கூட எதிர்பார்க்காமல் எல்லா பரிணாமங்களிலும் வாழும் பெண்களுக்கு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.